Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது இல்லையா? ரெண்டோட ரிசல்ட்டையும் பார்த்துருவோம். என்னோட ரிவ்யூ கொண்டு வந்துட்டேன். உங்களோட ஒப்பீனியன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், நேற்று ரெண்டு டீம் ஃபஸ்ட் டைம் விளையாடுறாங்க. ஆமாம், டபங் டெல்லியும் ஜெய்ப்பூரும். ரைட், ஃபஸ்ட் மேட்ச்சுக்கு வந்துடும். Dabang Delhi versus Bangalore Bulls. ஏழு பாயிண்ட் மார்ஜினில் ஜெயிச்சிட்டாங்க, forty one is to thirty four first match. And Dabang டெல்லிக்கு வந்து அஃப்கோர்ஸ் ashumalik, புதுசாக ஒரு பேர் வேறு கொடுத்துருக்காங்க, agent. Yes, agent Ashu Malik. And அவங்களுக்கு இது வரைக்கும் ஒரிங் ஃபேக்டராக இருந்தது. நான் என்ன யோசிச்சேன்னா, சுர்ஜித் சிங் எடுத்து வச்சுருந்தாங்க அவங்க டபங் டெல்லி. ஏன்னா நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஏஜ்டு சுர்ஜித் ரொம்ப வருஷம் விளாட்றாரு. ஃபசல் போன season out of form failure. Saurabh நந்தலோட ஃபார்மும் tip ஆகிட்டே போயிடுச்சு போன சீசன். எப்படி என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க நான் நினச்சிட்டே இருக்கும்போது நேற்று பிரமாதம் படுத்திட்டாங்க இந்த மூணு பேரும். எஸ், இந்த மூணு வெட்டரன்ஸ் ரொம்ப வருஷமாக விளாட்றவங்க, they did very well. ஆளுக்கு மூணு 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 பாயிண்ட் கொண்டு வந்தாங்க. டிஃபென்ஸ் பாயிண்ட் கொண்டு வந்தால் தான் நீங்கள் டோர்னமெண்ட் ஜெயிக்க முடியும். வெறும் ரைடு பாயிண்ட் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அகைன் ashumalik அண்ட் பன்னெண்டு ரைடில் சூப்பர் டென் எடுத்துட்டாருங்க. Number one number two defender இவங்களுக்கு சுர்ஜித் அண்ட் ஃபசல் இந்த சேம் டீம், ஒரே டீமில் இருக்காங்கன்னு நினச்சி பாருங்க அது எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு. ஆஃப் டைமில் twenty one is to fourteen. Fazal நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாரு டிஃபென்ஸுக்கு. ஆகாஷ் ஷிண்டே வரும்போதெல்லாம் ஃபசல் தான் டிசைட் பண்ணார், இப்படி வாங்க இப்படி வாங்கன்னு டிஃபென்ஸை. பெங்களூர் புல்ஸ் ஆகாஷ் ஷிண்டே ஃபெயில்டு, அதுதான் one of the main reason அவங்க தோத்ததுக்கு. அஜிங்கே பவரை கடைசியில் நாற்பதாவது நிமிஷம் அமுச்சு விட்டாங்க டெல்லி. போ ஒன்று இப்போ பாயிண்ட் எடுத்துன்னு அவர் வந்தார், ஒரே ஒரு ரைடு ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு போனார். டுக்கிலாம் பண்ணார் அவர், ரொம்ப நாள் வந்து பார்க்கறதுக்கு. நீரஜ் நர்வால் பிகே லெவனில் ஜெய்ப்பூர் கொஞ்சம் சான்ஸ் தான் அவருக்கு கிடச்சிது, அதனால அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே வந்துட்டார் டெல்லிக்கு. ashumalik ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார், ஏழு பாயிண்ட் வேறு எடுத்தார் அவர் இந்த நேற்று மேட்ச்சில். பெங்களூர் புல்ஸ் you know ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. பாட்டம் ஃபோரில் கண்டிப்பாக வந்துடுவாங்க மாதிரி தெரியுது என்ற கணிப்புப்படி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இவங்களும் குஜராத் ஜெயண்ட்டும் ஒரு டீம் மாதிரியே தெரியல. ஆகாஷ் ஷிண்டே புனேரி பல்தனுக்கு விளையாடும்போது செகண்டில் தேர்ட் ரைடர் தான் யூஸ் பண்ணாங்க. உங்க ரிலீஸ் பண்ணாங்க, இவங்க தூக்கி வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ரைடராக. ஆகாஷ் ஷிண்டே ஃப்ளாப், மூணே மூணு பாயிண்ட் தான். மெயின் ரைடர் உங்களுக்கு மூணு பாயிண்ட் எடுத்தால் என்ன பண்ண முடியும்? Naturally you lose that match. அது இல்லாமல் டேக்கிள் மேலே டேக்கிள் ஆகிட்டே இருந்தார். மூணு பாயிண்ட் எடுத்தார், அதில் ஒரு பாயிண்ட் தான் ரைடு பாயிண்ட்டு, ரெண்டு டேக்கிள் பாயிண்ட் அவருக்கு. அண்ட் அஷிஷ் மாலிக்கும் அலி ரசா ரொம்ப பிரமாதமாக விளையாண்டாங்க அவங்களுக்கு இப்போ புல்ஸுக்கு. அதுதான் ஒரே ஒரு பாசிட்டிவ் சைன். எட்டு பாயிண்ட் ஒன்று பத்து பாயிண்ட் எடுத்தார் இந்த அலி ரசா, அவர் ஒரு ஈரானியன் ஆச்சா. அப்புறம் செகண்ட் ரைடராக ஆஷிஷ் மாலிக்கும் தேர்ட் ரைடர் அலி ரசா விளையாண்டாங்க. Defence big big hole. Sanjay Dheeraj அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அங்குஷ் ராத்தி இவ்வளோக்கு கேப்டன், மூணு பேருமே ஜீரோ. டக்கு டக்கு டக்கு, எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? How do you win சொல்லுங்கள் பார்ப்போம். அண்ட் யோகேஷ் மட்டும்தான் ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்தார் புல்ஸுக்கு. புல்ஸ் டிஃபென் ஆஷு மாலிகோட புயலில் பறந்து போயிடுச்சுன்னு தான் சொல்லணும் டிஃபென்ஸு, புல்ஸோட டிஃபென்ஸ் அந்த அளவுக்கு ஃபயரோட வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே பாருங்க பதினஞ்சு பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார் மனுஷன்.
இஷோட் வாய கிளாஸ் இருக்குன்னு. அண்ட் லாஸ்ட் மொமெண்ட்டில் டெல்லி ஆல் அவுட் ஆனாங்க. அதனால ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது கூட அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா இன்னும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருந்திருக்கும். ஒன் சைடட் மேட்ச் தான் சொல்லணும் ஆஷு மாலிக்கு. அண்ட் புல்ஸ் வந்து பதினஞ்சாறு நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆனாங்க, twenty eight is to thirteen. அப்புறம் தேர்ட்டி நைன் மினிட்ஸில் திரும்பி all out thirty nine is to thirty. Ashu Malik பதினஞ்சு, நீரஜ் நர்வால் ஏழு, நவீன் ஆல்ரவுண்டர் ஒரு ரெண்டு, அப்புறம் ஃபசல் மூணு, சுர்ஜித் மூணு, சௌரம் நந்தல் மூணு. நான் முதல்ல சொன்ன மாதிரி சப்ஸ்டியூட் வந்து அஜிங்க்யா பவார் ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். இவங்களுக்கு ஆகாஷ் ஷிண்டே ஃப்ளாப் மூணு, அஷிஷ் மாலிக் எட்டு, அலி ரஜா பத்து, அங்குஷ் அண்ட் ஜீரோ, யோகேஷ் மட்டும் தான் ரெண்டு. இருபத்தி நாலு ரைடு பாயிண்ட் டப்பங்க்கு, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரைடு பாயிண்ட்டு புல்ஸுக்கு. பட் பன்னெண்டு டேக்கிள் பாயிண்ட்டு டப்பங்க்கு, அவங்களுக்கு நைன் பாயிண்ட்டு. ரெண்டு ஆல் அவுட் இவங்க, அவங்க ஒரு ஆல் அவுட்டுங்க. மொத்தத்தில் ஸ்கோர் லைன் நம்ம ஏ சொல்லுது ரிஃப்ளெக்ஸ் ஒன் சைடு மேட்ச் தான். Bangalore Bulls they have to work hard. Yes, இப்போ அடுத்த மேட்சுக்கு போயிடலாம். ரைட், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்ச் விளாட்றாங்க. நேற்று ஜெயிச்சிட்டாங்க thirty nine is to thirty six, very close, மூணு பாயிண்ட் டிஃபரன்ஸ் தான். பாட்னா பைரேட்ஸ் பாட்னா பைரேட்ஸோட second defeat in a row. Jaipur Pink Panther coach Narender ரேதுக்கு hats off to him. ஏன்னா போன சீசனே ரெண்டு சூப்பர் ஸ்டார் எங்கேருந்து கொண்டு வந்தார், தேவாங்கன் ayan, உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டியும் அலி சமாதின்னு ஒரு ஈரானியன் பேரை கொண்டு வந்திருக்காரு. சரி, நம்ம லோக்கல் பிளேயரானும் ஏதாவது டொமஸ்டிக்கில் பார்த்துருப்பாரு, கண்டுபிடிச்சிருப்பாரு, யுவா கபடிலாம் நினைப்போம். ஆனால் இவர் ஈரானில் போய் எப்படி தான் கண்டுபிடிச்சாரோ, பர்ஃபெக்ட் ரைடருங்க அந்த பையன். பா என்ன சுறுசுறுப்பு, பேஸ் ஆகட்டும், எனர்ஜி ஆகட்டும், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. அவர் ஒண்டியாவே மனிதர் சிங்கை டேஷ் பண்ணார், வெளில தள்ளி விட்டார். அண்ட் காமன் சென்ஸோடு விளையாடுறாரு, எந்த இடத்துல எப்படி பண்ணணும், பயங்கர சுறுசுறுப்பு, லெஃப்ட் ரைட்டு அப்படி இப்படி துதுன்னு ரொம்ப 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 பிரமாதமாக இருந்தது. ஹேட்ஸ் ஆஃப் டு நரேந்தர் ரேது, அவர் தானே கூட்டு வந்தார். ஸோ லாங் டைம் நீங்கள் பார்க்கலாம் இனிமேல் இந்த அலி சமாதியா ஈரானியன் பிளேயர். எஸ், பாட்னா ayan ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷத்தில். சர்ப்ரைசிங், ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரே ஒரு பாயிண்ட் தான். கோச்சு கரெக்டாக தான் சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் முந்தின ஃபர்ஸ்ட் மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ayan நான் ஹாப்பி இல்லை, அவரோட கெப்பாசிட்டிக்கு பதினஞ்சு பாயிண்ட் எடுக்கணும்னு. அண்ட் msudhakar சூப்பராக விளையாண்டார் நேற்று. அயனுக்கு முன்னாடி அவரை ப்ரிப்பேர் பண்ணி அமிச்சாங்க. சுதாகர் தான் மேட்ச்சில் அவங்களை திருப்பி உள்ளே கொண்டு வந்தது. இஷ்டத்துக்கும் ஈஸியாக ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். பத்து ரைடு எடுத்தார், அதில் ஒம்பது ரைடு பாயிண்ட்னா பாருங்கள். அண்ட் கலெக்டர் மனுஷன் போனஸ் பாயிண்ட் அட் will ஈஸியாக போய் போய் போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார். அண்ட் சுதாகரோட மோமெண்டம் தான் பாட்னா பைரேட்ஸில் ஒரு ஸ்டேஜில் தேர்ட்டி டுவெண்ட்டி எயிட் ரெண்டு பாயிண்ட் டிஃபரன்ஸ் தான் அவங்களுக்கு. அகைன் எனக்கு ஒன்று புரியல, கடைசி பத்து நிமிஷத்துலையும் சுதாகர் தான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கணும். அவங்க திருப்பி அயனை யூஸ் பண்ணாங்க. ayan போய் ரெண்டு வாட்டி லாபி அவுட் ஆகிட்டார். ஒன்று சூப்பர் டேக்கில் போய் லாபியில் அவுட் ஆனாலும் சூப்பர் டேக்கில் அவங்க ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது ஜெய்ப்பூருக்கு. இன்னொரு வாட்டியும் லாபில் குச்சி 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 போறாரு, லாபியில் போய் காலை வச்சிடுறாரு. இல்லையா அவங்களுக்கு எந்த இடத்துல இருக்குது, எங்கே எட்ஜ் இருக்குது, எந்த லைன் எங்கே முடியுதுன்னு ப்ரெஷரில் இருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த பையன். தேவாங்க இருந்த வரைக்கும் போன சீசன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். இந்த வாட்டி டைம் டு சிட்டோ நினைக்கிறேன். மணிந்தர் சிங் முப்பத்தஞ்சு வயசுல மனுஷன் கலக்குறாரு. போன ஃபர்ஸ்ட் மேட்ச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்ன அயனே ப்ளேம் பண்ணுறாரு கோச், மணிந்தர் ஏன் சொல்ல மாட்டீங்களா, எவ்வளோ வருஷம் விளாட்றேன்னு அது கேட்டுச்சு பேருக்கு. பதினஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டார் நேற்று மணிந்தர். சுதாகர் ஒம்பது, அயனால் ஆறு பாயிண்ட் தான் எடுத்த எடுக்க முடிஞ்சுது.
And very poor performance by Patna. Nitin Dhankar சு பிரமாதம் பண்ணிட்டார் அவங்களுக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பார்த்தீங்க. ஏன்னா அர்ஜுன் தேஷ்வால் அங்கேருந்து போயிட்டார்ல, தமிழ் தலைவாஸ்க்கு வந்துட்டார். இப்போ நிதின் தன்கர் தான் அவங்க மெயின் ரைடர். பதிமூணு ரைட் பாயிண்ட் எடுத்தார். ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே சூப்பர் டென் எடுத்தது அட்டகாசம். அண்ட் அலி சமாதி ஒரு எட்டு பாயிண்ட்டும், ரிசா அமீர் பகாரி அவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். நிதின் தன்கர் செவன்டீன்த் ரைடில் தாங்க அவுட் ஆகுறாரு. ஃபஸ்ட்டு பதினேழு ரைடில் அவுட் ஆகல. ஆமாம், அண்ட் பெஞ்ச்லேயே கடைசியில் தான் போய் முப்பத்தி ரெண்டாவது நிமிஷம் தான் ஒரு வாட்டி அவுட் ஆனார் அவர். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மூவும் பண்ணாங்க. முப்பத்தஞ்சு செகண்ட் பாக்கி இருந்தது. பாட்னா பைரேட்ஸ் பிளே உள்ளே வரும்போதே ஜெய்ப்பூர் டிஃபெண்டர் ஒருத்தர் சரண்டர் பண்ணி அவுட் ஆகிட்டு வெளில போயிட்டார். Thirty eight thirty six. அப்புறம் அடுத்த முப்பது செகண்ட் போய் கில் the time சமாதி போனார். அவரும் அதுலேயும் ஒரு போனஸ் எடுத்துன்னு வந்துட்டார். அயானோட மிஸ்டேக் தான். ஏன்னா ஈவன் போன சீசனே பார்த்தீங்கன்னா ஃபைனலில் அண்ட் சூப்பர் டேக்கிள் ஆகிட்டார். அங்கே தான் மேட்சே மாறிச்சு. ஹரியானா ஸ்டீலர் பக்கம் திரும்பிச்சு மேட்ச். அதே தான் இந்த வாட்டியும் பண்ணுறாரு. வேணும்னு பண்ணுறதில்ல, என்ன ப்ரெஷரில் இருக்கான்னு தெரில. கவர் டிஃபெண்டர் இப்படி இருந்தால் தீபக், சங்கத் சாவந்த், தீபக் ஜீரோ பாயிண்ட், சங்கத் சாவந்த் ரெண்டு பாயிண்ட். அந்த ரெண்டு பாயிண்ட்டும் முதல்ல எடுத்தது தான் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் அவராலையும் பாயிண்ட் எடுக்க முடியல. இந்த சங்கத் சாவந்த் மட்டும்தான் வீக் லிங்க் புனேரி பல்தனுக்கு இது வரைக்கும். அவங்களே ரிலீஸ் பண்ணாங்க, இவங்க எடுத்து வச்சிருக்காங்க, இவர் தான் நமக்கு மெயின்னு. பட் அகைன் அங்கித் அவங்களோட captain zero point, Sombir zero, Deepak zero. உங்களோட டிஃபென்ஸ் இப்படி ஜீரோ ஜீரோ இருந்ததுன்னா ஒன்றுமே பண்ண வேண்டாம். புல்ஸ்லேயும் அப்படி தான் டிஃபென்ஸ் ஜீரோ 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 இருந்தது. அதே மாதிரி ஜீரோ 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 இருந்தால் there is no வே நீங்கள் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி நிதின் தன்கர் பார்க்கில் வர மாதிரி தான், சுதாகர் மாதிரி தான் அவரும் ஈஸியாக போய் பாயிண்ட் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தார். அண்ட் சுதாகர் பார்க்குற நல்லா இருந்தது, நல்லா ஃபிட்டாகவும் பர்ஃபார்மன்ஸு சுறுசுறுப்பாக இருந்தார். இன்னும் நிறைய யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அவரை. ஏன்னா அவர் தேர்ட் ரைடராக தான் போன மேட்ச்சில் யூஸ் பண்ணாங்க, இப்போது செகண்ட் ரைடராக வந்திருக்காரு. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரைடு பாயிண்ட் ஜெய்ப்பூருக்கு, இவங்க முப்பது ரைடு பாயிண்ட் இவ்வளோக்கு பாட்னா பைரேட்ஸுக்கு. ஸ்டீல் அவங்க தோக்குறாங்கன்னா டேக்கிளில் தான் நீங்கள் தோக்குறீங்க. டிஃபென்ஸ் ஜீரோ, டிஃபென்ஸில் இவங்க ஆறு பாயிண்ட், அவங்க ஒம்பது பாயிண்ட்டு. ரெண்டு வாட்டி அவுட் பண்ணாங்க ஜெய்ப்பூர் பாட்னா பைரேட்ஸில். அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் ஒரு ஆறு பாயிண்ட் கிடச்சி. அதான் செல்ஃப் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருந்தார்ல ayan, அதனால வந்தது தான். மணிந்தர் பதினஞ்சு, சுதாகர் ஒம்பது, ayan ஆறு, அங்கித் டக்கு. அண்ட் பாட்னாக்கு நிறைய ஹோம்ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இல்லைன்னா பாட்டம் ஃபோரில் தான் இவங்களையும் பார்க்குற along with Bangalore Bulls. Sudhakar ஒவ்வொரு வாட்டி மொமெண்டம் திரும்ப திரும்ப கொண்டு வர்றாரு. திரும்ப திரும்ப ayan வந்து அவுட் ஆகிட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டு இருந்தார். அண்ட் இருபது ரைடில் ஒரே ஒரு வாட்டி தான், ரெண்டு வாட்டி டேக்கிள் ஆனார்னு நினைக்கிறேன் நிதின் தன்கர். Brilliant performance. And Reza Sabu அவர் எப்போதுமே ஒரு மேஜிக் பண்ணுவார். இந்த வாட்டி இந்த அலி சமாதி கொண்டு வந்தார். அவர் சுறுசுறுப்பு ஹைலைட்டை போட்டு பாருங்கள், பிரமாதமாக இருந்தது. எனிவே ரெண்டு மேட்சோட ரிவ்யூ சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் யார் எங்கே தோத்தாங்கன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். அண்ட் ஜெய்ப்பூர் அண்ட் Dabang Delhi ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. போக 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 இன்றைக்கி தேவாங் மேட்ச்லாம் இருக்குது, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. புரிய பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.